அம்மாவுடைய நினைவாக அவங்களுக்கு பிடிச்ச எஸ்டேட் இது. அதனால் அவங்களுக்கு ஒரு சிலை வைக்கணும் அப்படிங்கிறதுல பூஜை போடுறதுக்காக வந்தேன். அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு முறைப்படி பர்மிஷனுக்கு லெட்ரு கொடுத்தோம். ஆனால் இது வரைக்கும் இந்த அரசாங்கம் வந்துக்கு அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல. ரொம்ப நாள் பெண்டிங் வச்சு எங்கள் மேனேஜர் வந்து தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் கேட்டோம். இப்போ சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னதான் ரிஜெக்ட் பண்ணி லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ நான் அதை திரும்ப வந்து என்னன்னு பார்த்து நான் அனுப்பி அதுக்கு பர்மிஷனை வாங்கி கட்டணும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து கோர்ட்டில் கூட ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது வந்து சொந்த இடத்துல அவங்க இது மாதிரி எதுவும் பூஜை வழிபாடு இந்த மாதிரி இதுக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு கோர்ட்டே கொடுத்துருக்கு. இருந்தால் கூட நம்ம வந்து முறைப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கொடுத்தோம். இந்த திமுக அரசாங்கம் அம்மாவுடைய எங்கள் சொந்த இடத்துல, நம்மளுடைய சொந்த இடத்துல கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கல. அதை எப்படி கொடுத்து வாங்கணுமோ அந்த முயற்சியை செய்வேன். அப்படி அவங்க அம்மாவுக்கு இடம் கொடுக்க மறுத்தால் 26ஆம் ஆண்டு நிச்சயமாக tamilnadu மக்கள் அம்மாவுடைய ஆட்சியை எங்கள் வழியாக கொண்டு வருவாங்க. அப்போது நாங்கள் இந்த இடத்துல அதை நல்லபடியாக கட்டி முடித்து எல்லா மக்களும் வந்து பார்க்குற மாதிரி செய்வோம்.
நீதிமன்றத்தை நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேடம்?
அதை நான் இப்போ லாயர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு முடிவு எடுக்கணும்.
மேடம், அம்மாவோட ஆட்சியை கொண்டு வருவோம் யார் மூலியமா கொண்டு வருவோம் மேடம்?
அதை ஒரு ஆட்சி வரணும்னா அதுக்கு வந்து மக்கள் தான் துணை இருப்பாங்க. அது வந்து எனக்கு நான் போகிற இடங்கள்ல எல்லாம் நான் பார்த்துட்டேன். இப்பொழுது நடப்பது மக்கள் விரோத ஆட்சியாக இருக்குது. இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேணும்னு மக்களுடைய எண்ணமாகவும் இருக்குது. காரணம், எல்லா விதத்திலையும் வரி வரின்னு சொல்லி வசூல் பண்ணுறதை மட்டுமே முனைப்பாக கொண்டு இருக்காங்க. மக்களுடைய கையிலேருந்து பணத்தை வாங்கி தான் அரசாங்கம் எல்லாம் செய்ய பார்க்குது. அரசாங்கத்திலேருந்து மக்களுக்கு எதுவுமே கிடைக்காம இருக்குது. அந்த நிலை மாறணும்னா அம்மாவினுடைய ஆட்சி அது மக்கள் ஆட்சியாக இருக்கும். நிச்சயமாக நான் அதை கொண்டு வருவேங்கிறத சொல்லிக்கிறேன்.